Gokul C Universe இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் P S L V C sixty பற்றி பார்க்க போகிறோம். இந்த டாபிக் வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக T N P S C new syllabus add பண்ணியிருக்காங்க. அதில் சயின்ஸ் அண்ட் டெக்குக்கு வந்து அதிக முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. சயின்ஸ் அண்ட் டெக்கில் கண்டிப்பாக இந்த டாப்பிக்கில் கொஷின்ஸ் வரக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். ஸோ அதனால் இன்றைக்கி நம்ம P S L V C sixteen டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி இஸ்ரோ அனுப்பின P S L V C fifty நைனும் நம்மளுடைய சேனலில் அப்டேட் பண்ணியிருக்கோம். நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் நான் ஆட் பண்ணுறேன். ஸோ ஃப்ரீயாக இருக்கிறப்ப அதுவும் கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோங்க. ஃபிஃப்டி நைனு முக்கியம், அதை விட இப்போ லேட்டஸ்ட்டாக அனுப்பின சிக்ஸ்டியும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுக்கப்புறம் இந்த ஜான்வரி மந்தில் இஸ்ரோ நூறாவது சேட்டலைட்டும் லான்ச் பண்ண போகிறாங்க. இந்த மூணுமே நல்லா படிச்சிட்டோம்னா இந்த மூணில் ஏதாவது ஒரு கொஷின்ஸ் வரதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். ஓகேவா? அதே மாதிரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்களுக்கு group one, group four, group two எல்லா எக்ஸாமுமே இருக்குது. ஸோ அடுத்தடுத்து கால்ஃபார் வந்து வரப்போகுது. ஸோ இதில் கரண்ட் அஃபேர்ஸும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சப்ஜெக்ட். ஸோ ஆறில் நாலு யூனிட்ல கரண்ட் அஃபேர்ஸ் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் நான் கரண்ட் அஃபேர்ஸ்க்கான நியூ பேட்சும் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். வர ஜான்வரி எட்டு வர புதன்கிழமை ஒரு ஃப்ரீ இன்ட்ரோ கிளாஸ் நடக்குது. ஸோ விருப்பம் இருக்கிறவங்க அந்த கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு பிடிச்சிருந்தா நீங்கள் இந்த ஆன்லைன் பேட்சில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிடலாம், நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, நம்ம இப்போ P S L V C sixty topic நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட்டு பிஎஸ்எல்வினா என்னன்னு நமக்கு தெரியணும். இது வந்து ஒரு ராக்கெட், சரிங்களா? இந்த ராக்கெட்டில் தான் சேட்டலைட்டில் வச்சு என்ன பண்ணுவாங்க, அனுப்புவாங்க. இப்போ பிஎஸ்எல்வினா இதோட ஃபுல் ஃபார்ம் உங்களுக்கு ஃபர்ஸ்ட்டு தெரியணும். Polar satellite launch vehicle. இது இஸ்ரோவோட, அதாவது பிஎஸ்எல்வியோட வரிசையில் இது அறுபத்தி ரெண்டாவது திட்டம். இதில் ரெண்டு மட்டும் ஃபெயிலியர் ஆயிருக்கும், கிட்டத்தட்ட ஒரு அறுபது சக்சஸ். டோட்டலாக இஸ்ரோவோட எத்தனாவதுன்னு கேட்டாங்கன்னா தொண்ணூற்றி ஒன்பது, சரிங்களா? நீ வர ஜான்வரி மந்த்து, இந்த ஜான்வரியில் நூறாவது திட்டம் வந்து லான்ச் பண்ண போறாங்க. ஓகே, வெற்றிகரமாக விண்ணில் செலுத்தப்பட்டது. ஸோ இது வந்து சக்சஸ், ஒரு மிகப்பெரிய வெற்றி தான். எப்பவுமே நம்மளுடைய எக்ஸாம்ல மேக்சிமம் கொஸ்டின் என்ன கேட்பாங்கன்னா, எந்த டேட்ல இந்த இந்த ஸ்கீமை வந்து லான்ச் பண்ணாங்க, அந்த டேட்டு தான் மெயினாக கேட்பாங்க. அப்போ டேட் பாருங்க, முப்பது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த டேட்ல வந்து P S L V C சிக்ஸ்டியை வந்து இஸ்ரோ வெற்றிகரமாக விண்ணில் செலுத்தி சாதனை படைச்சிருக்காங்க. லொகேஷன் இடம் ஸ்ரீஹரிகோட்டா, ஆந்திர பிரதேஷ். இங்க இருக்கிற சென்டரோட பேர் வந்து சதீஷ் தவான் ஸ்பேஸ் சென்டர். தமிழ்ல வந்து சதீஷ் தவான் விண்வெளி ஆய்வு மையம். இங்க வச்சுதான் லான்ச் பண்ணியிருக்காங்க. மேக்சிமம் இங்கே தான். இப்போ கூட போன ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கூட இஸ்ரோ வந்து இரண்டாவது ராக்கெட் ஏவுதளம் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருப்பாங்க. நம்ம தமிழ்நாட்டில் தூத்துக்குடியில குலசேகரப்பட்டினம் இந்த லொகேஷன் இப்போ இங்கே உருவாக்கிட்டு வராங்க. போன பிப்ரவரி மாதம் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அடிக்கல் நாட்டியிருப்பாரு. அதுக்கப்புறம் லேட்டஸ்டாக கூட பார்த்தீங்கன்னா தேர்டு சென்டர்னு சொல்லியிருப்பாங்க, மூன்றாவது ராக்கெட் ஏவுதளம். ஸோ சேம் ஆந்திரால ஸ்ரீஹரிகோட்டால உருவாக போகுது. ஓகேவா? சரி, அடுத்தது இந்த P S L V C சிக்ஸ்டியை வந்து டிசைன் பண்ணது, உருவாக்குனது எல்லாமே யாருன்னா இஸ்ரோ. இஸ்ரோவோட ஃபுல் ஃபார்மும் உங்களுக்கு தெரியணும், எக்ஸாம்ல கேட்பாங்க. Indian Space Research Organisation. ISRO first வந்து ஐஎன்சிஓஎஸ் பிஏஆர் இந்த நேம்ல தான் இருந்துச்சு. அதாவது Indian National Committee for Space Research இந்த பேர்ல தான் இருந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல இருந்து அறுபத்தி ஒன்பது வரைக்கும் இந்த பேர்ல இஸ்ரோ வந்துச்சு. இதுக்கப்புறம் தான் இதை வந்து இஸ்ரோன்ற பேர் வந்து மாத்துறாங்க. அப்ப இஸ்ரோவோட ஃபார்மேஷன் கேட்டாலும் உங்களுக்கு சொல்ல தெரியணும், ஃபிஃப்டீன் ஆகஸ்ட் நைன்டீன் சிக்ஸ்டி நைன்ல இஸ்ரோ வந்து உருவாயிருக்கும். ஓகே, அதே மாதிரி இஸ்ரோவோட தலைமையிடம் இதுவும் உங்களுக்கு ஜிகேல கேட்பாங்க, கர்நாடகால பெங்களூர். செயற்கைக்கோள் ஏவுதளம் தான் ஆந்திரால ஸ்ரீஹரிகோட்டா. அடுத்தது இஸ்ரோவோட தற்போதைய தலைவர் யார் இருக்காருன்னா சோம்நாத் அவர்கள் இருக்காரு. இவர் இஸ்ரோவோட பத்தாவது தலைவர். இதுக்கு முன்னாடி ஒன்பதாவது பிளேஸ்ல தமிழ்நாட்டை சேர்ந்த கே சிவன் இருந்தாரு. ஓகே, அப்ப சோம்நாத் எந்த நாள்ல இருந்து இந்த போஸ்ட்ல இருக்காருன்னா பிப்டீன் ஜான்வரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முதல். ஓகே, அடுத்தது பிஎஸ்எல்வி சி சிக்ஸ்டி இதுல மொத்தம் எத்தனை சேட்டலைட் வந்து அனுப்பி சாதனை படைச்சிருக்காங்கன்னா total two, S D X one, S D X two, அதாவது SpaDeX, SpaDeX one, SpaDeX two. Okay, இப்போ நம்ம ஒரு பேசிக் இன்ஃபர்மேஷன் இந்த ஸ்லைட்ல பார்த்துருக்கோம். இனிமே தான் இந்த பிஎஸ்எல்வி சி சிக்ஸ்டியில் அனுப்பப்பட்ட இந்த ரெண்டு சேட்டலைட் இதோட பணிகள் என்ன, இதை நம்ம ஃபுல்லா பார்க்க போறோம். இம்பார்ட்டன்ட். ஃபர்ஸ்ட் இது பாருங்க, பாரதிய அண்டாரிக்ஸா ஸ்டேஷன். இது என்னன்னா நம்ம நாடு இந்தியா சொந்த முயற்சியில விண்வெளியில ஒரு ஆராய்ச்சி மையம் வந்து உருவாக்கிட்டு வராங்க. இப்போ வரைக்கும் உலக நாடுகள் ஒன்னா சேர்ந்து ஆராய்ச்சி மையம் வச்சிருக்காங்க. நம்ம இந்தியா வந்து சொந்த முயற்சியில இப்போ உருவாக்குறாங்க. அதை இப்போ என்ன நேம் சொல்றாங்கன்னா பாரதிய அண்டாரிக்ஸா ஸ்டேஷன் சொல்றாங்க. இலக்கு வந்து எப்பனா ரெண்டாயிரத்தி முப்பத்தி அஞ்சுல செயல்பாட்டுக்கு வரப்போகுது. இஸ்ரோவோட முக்கியமான டார்கெட்ல இது ஒண்ணு. ஃபர்ஸ்ட் இலக்கு வந்து ரெண்டாயிரத்தி முப்பது வச்சிருந்தாங்க. இப்ப இலக்கை வந்து மாற்றி அமைச்சிட்டாங்க ரெண்டாயிரத்தி முப்பத்தி அஞ்சு. சரிங்களா? ஓகே, அப்ப இந்த டாபிக்கை வச்சுதான் இந்த பிஎஸ்எல்வி சி சிக்ஸ்டில இருக்கிற அந்த ரெண்டு சேட்டலைட் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. அப்ப இதற்கான முன் தயாரிப்பு பணிகள் தற்போது நடைபெறுகிறது. அதுல இந்த SpaDeX, அதாவது ஸ்பேஸ் டாக்கிங் எக்ஸ்பெரிமெண்ட், அதாவது இதன் ஒரு பகுதியாக SpaDeX திட்டம் என்னும் திட்டத்தின் கீழ் விண்ணில் விண்கலன்களை ஒருங்கிணைக்கும் பணிகள் வந்து மேற்கொள்ள போறாங்க. அப்ப விண்கலங்கள் இந்த ரெண்டு இருக்கு பாத்தீங்களா, இந்த ரெண்டு இந்த ரெண்டு சேட்டலைட்டை வந்து ஸ்பேஸ்ல வந்து ஒன்னா சேர்க்க போறாங்க. இது சேர்க்கறனால பாத்தீங்கன்னா அடுத்து நம்ம ஃபியூச்சர்ல அனுப்ப போற ககன்யான் திட்டம் இந்த வருஷம் கண்டிப்பா ககன்யான் லான்ச் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் சந்திரயான் ஃபோரும் பிளான்ல வச்சிருக்காங்க. அப்ப இது எல்லாத்துக்குமே முன்னோடி திட்டமா இந்த ரெண்டு விண்கலங்களை வந்து என்ன பண்ண போறாங்க, ஒருங்கிணைக்க போறாங்க. ஓகேவா? அப்ப இந்த ஸ்பாடெக்ஸோட பிளானிங் கமிஷனர் கேட்டாலும் உங்களுக்கு சொல்ல தெரியணும், சுரேந்திரன்.
சுரேந்திரன். அப்ப ஸ்பாடெக்ஸோட முக்கிய பணி என்னது? அந்த ஸ்பேஸ் டாக்கிங் சொல்லுவாங்க. அதாவது விண்கலன்களை ஒருங்கிணைக்கும் பணிகளை வந்து இது வந்து மேற்கொள்ளுது. ஓகே, அடுத்தது மொத்தம் இரண்டு சேட்டலைட் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஒன்னு ஸ்பாடெக்ஸ் ஒன்னு, இன்னொன்னு ஸ்பாடெக்ஸ் டூ. இதோட எடை வந்து இருநூத்தி இருபது கேஜி. அப்ப இதை யார் யார் உருவாக்கியிருக்காங்கன்னா, இவற்றை தனியார் நிறுவன பங்களிப்புடன் இஸ்ரோ உருவாக்கியுள்ளது. அப்ப இதை வந்து இஸ்ரோவும் உருவாக்கியிருக்காங்க, பிளஸ் பிரைவேட்டும் சேர்ந்து உருவாக்கியிருக்காங்க. இது வந்து ஒரு ரெட்டை விண்கலன், சரிங்களா? இது வந்து ஒரு ரெட்டை விண்கலன். ஓகே, அடுத்தது இந்த ரெண்டு செயற்கைக்கோள்களும் பூமியிலிருந்து நானூத்தி எழுபது கிலோமீட்டர் தொலைவில் வெவ்வேறு சுற்றுப்பாதையில் நிலைநிறுத்தப்பட்டு பிறகு ஒருங்கிணைக்கப்படும். இதை ரெண்டையுமே ஒன்னா சேர்க்க போறாங்க. இதற்கான டேட்டு கூட இஸ்ரோ இப்போதைக்கு சொல்லியிருக்காங்க, செவன் ஜான்வரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த நாள்ல வந்து ரெண்டையும் நாங்க ஒருங்கிணைச்சிருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சாதனையை வந்து நம்ம இந்தியா படைச்சிட்டாங்கன்னா உலக அளவுல நம்ம இந்தியா எத்தனாவது நாடா ஜாயின் பண்ணிடும்னா நாலாவது நாடா நம்ம இந்தியா ஜாயின் பண்ணிடும். இதுக்கு முன்னாடி விண்வெளியில ரெண்டு சேட்டலைட்டை ஒருங்கிணைத்த நாடுகள் மூணே பேரு தான். இந்த லிஸ்ட்ல நம்ம இந்தியா இப்ப நாலாவதா சேரப்போகுது. ஓகே, அப்ப அந்த நாடுகள் வேற யார் யார் இருக்காங்க? அமெரிக்கா, ரஷ்யா, அடுத்தது சைனா. இந்த வருஷத்துல நம்ம இந்தியா நாலாவது நாடா ஜாயின் பண்ண போறாங்க. இதே மாதிரி நம்ம இந்தியா நிறைய ஸ்கீம்ல நாலாவது நாடா ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் சந்திரயான், சந்திரயான்ல நம்ம இந்தியா நாலாவது நாடு. அடுத்தது மிஷன் சக்தி, இதுல நம்ம இந்தியா நாலாவது நாடு. மிஷன் சக்தினா விண்வெளியில் உள்ள செயற்கைக்கோள்களை அழிக்கும் ஏவுகணை. ஓகே, அடுத்தது ககன்யான் திட்டம், இது நம்ம இந்த வருஷம் நம்ம லான்ச் பண்ண போறோம். இது அறிவிச்சப்பவே நம்ம இந்தியா வந்து நாலாவது நாடு. ஓகேவா? இந்த மாதிரி நாலாவதுல நம்ம இந்தியா நிறைய இதுல இருக்காங்க. அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு ஒரு மூணு கொடுத்துருக்கேன். ஓகேவா? சரி, அடுத்த பாயிண்ட், பிஎஸ்எல்வி சி சிக்ஸ்டி ராக்கெட்டின் நாலாவது நிலையில போயம் ஃபோர் இருபத்தி நான்கு ஆய்வு கருவிகள் என்ன பண்ணியிருக்காங்களா, ஆட் பண்ணியிருக்காங்களா. போயம்னா இதோட ஃபுல் ஃபார்ம் உங்களுக்கு தெரியணும், P S L V orbital experimental module. Okay, இதுல இருபத்தி நான்கு ஆய்வு கருவிகள் இருக்குல்ல, இதுல வந்து பதினாலு வந்து இஸ்ரோ வந்து உருவாக்கியிருக்காங்க, பத்து வந்து பிரைவேட், அதாவது இந்தியாவில் இருக்கிற முக்கிய கல்வி நிறுவனம் கல்வி நிறுவனங்கள், இதுக்கப்புறம் இந்த ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள், இவங்கெல்லாம் சேர்ந்து என்ன பண்ணியிருக்காங்க, உருவாக்கியிருக்காங்க.
அடுத்தது இது லேட்டஸ்ட் நியூஸ்பா. காராமணி விதைகள் லேட்டஸ்டா, அதாவது விண்வெளிக்கு பிஎஸ்எல்வி சி சிக்ஸ்டி விண்கலம் மூலம் கொண்டு செல்லப்பட்ட காராமணி விதைகள் வளர்ப்பு சோதனை வெற்றி. லேட்டஸ்டா இந்த விதையை கொண்டு போய் அங்க விண்வெளியில வச்சிருக்காங்க. இதுக்குன்னு சொல்லி தனியா ஒரு சிறு கோள் ஒன்று தயாரிச்சிருக்காங்க. அந்த விதை வந்து இப்ப சின்ன சின்ன செடியா வந்து வந்திருக்கு. இந்த சாதனை வந்து இஸ்ரோ வந்து முதல் முறையாக எடுத்திருக்காங்க. என்ன டேட்ல எடுத்தாங்கன்னா ஃபோர் ஜான்வரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த நாள்ல இஸ்ரோ இந்த சாதனை எடுத்திருக்காங்க. அப்ப இதற்காண்டி ஒரு சிறு கோள் ஒண்ணு தயாரிச்சிருக்காங்க. இதற்கு என்ன பேர் வச்சிருக்காங்கன்னா தும்பான்ற பேர் வந்து வச்சிருக்காங்க. ஓகேவா? இதுக்கப்புறம் இந்த பிஎஸ்எல்வி சி சிக்ஸ்டில அனுப்பப்பட்ட ரெண்டு சேட்டலைட் அதை ஒருங்கிணைப்பாங்க. ஸோ டேட் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், செவன் ஜான்வரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அந்த நாள்லையும் இந்த டாபிக்ல அப்டேட் வரும். ஸோ இப்போ நான் சொன்ன வரைக்கும் இதுவே போதும். இதுக்கு அடுத்து வர அப்டேட்டை மட்டும் நீங்கள் சேர்த்து ஆட் பண்ணிட்டா போதும். பிஎஸ்எல்வி சி சிக்ஸ்டி டோட்டலாக முடிஞ்சிருச்சு. நம்ம ஏற்கனவே ஃபிஃப்டி நைனும் அப்டேட் கொடுத்துருக்கோம். ஸோ நான் லிங்க் ஆட் பண்ணுறேன். ஸோ அதையும் இதையும் தயவு செஞ்சு படித்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க சயின்ஸ் அண்ட் டெக்கில். ஓகே, இன்னைக்கு நம்ம பார்த்த டாபிக்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது ஒரு டாபிக்ஸ் தேவைப்படுதுன்னா தாராளமாக நீங்கள் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. Thank you.